சொந்தம் எது சொந்தம்?
ஏமா Akila?
என்னம்மா?
சிவா இன்னைக்கு காலேஜுக்கு போலியே, பவானி வீட்டுக்கு வந்துருவாளா?
வந்துருவாமா, அவ என்ன குழந்தையா?
அவ சின்ன குழந்தையாவே இருந்தா நான் ஏமா கவலைப்பட போறேன்? இப்பதான் அவ பெரிய மனுஷி ஆயிட்டாளே, அதனாலதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
ஏய், என்னாச்சு? ஏன் அழுற? ஸ்கூல்ல டீச்சர் திட்டினாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னாச்சுமா?
இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து வரப்பல எப்ப பார்த்தாலும் 2-3 பசங்க கலாட்டா பண்ணிட்டே இருப்பாங்களா.
ஆ,
அதுல இன்னைக்கு ஒரு பையன் இல்ல.
ஒரு பையன். சரி, நீ முதல்ல அழறத நிறுத்து. பொம்பளை இப்படி எதுக்கு எடுத்தாலும் அழறதுனால தான் இந்த மாதிரி பசங்களாம் டீஸ் பண்றானுங்க. நீ உள்ள போ, நாளைக்கு நான் பாத்துக்கிறேன்.
அக்கா, அந்த லெட்டர் அப்பா கிட்ட.
சொல்ல மாட்டேன்.
தேங்க்ஸ்க்கா.
என்ன Akila, உங்க ஆத்துல ஏதாவது விசேஷமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி. உங்களுக்கு தெரியாம என்ன விசேஷம் நடக்க போகுது?
உங்க ஆத்துல சண்டேஸ்ல மட்டும்தானே டிஃபன் பண்ணுவேள், இன்னைக்கு அரைச்சின்னு இருக்கே அதான் கேட்டேன்.
இன்னைக்கு அமாவாசை இல்லையா மாமி? அப்பா நைட்ல டிஃபன் தான் சாப்பிடுவாரு. அதுவும் இல்லாம சிவா அடை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான்.
குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்டா செய்ய வேண்டியதானே, அவ திருப்தி தான் நம்ம சந்தோஷம். பாவம், நீ தான் காத்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்க. அந்த லலிதா உனக்கு ஒத்தாசை பண்ணா குறைஞ்சா போயிடுவா, அவளை மாவரைக்கும் சொல்ல வேண்டியதானே.
அக்கா பாவம் மாமி, சின்ன வயசுலேருந்தே ரொம்ப செல்லமா வளர்ந்துட்டா. அதான் அவளை எதுக்கு கஷ்டப்படுத்தணும்னு நானே எல்லா வேலையும் பார்த்துறது. நான் வளர்றதுக்கு முன்னே எல்லா வேலையும் அவ தானே செஞ்சிருக்கா.
என்ன முடியம்மா, மாடா உழைக்கணும்னு உன் தலையில எழுதியிருக்கு.
ஏண்டி, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், அப்படி என்ன வானத்துல தேடின்னு இருக்க?
ஆ ஆ ஒரு கருங்குருவி மாமி, நீளமான வாலோட அழகா அங்கேயும் இங்கேயும் பறந்து போகுது. அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
என்ன சொன்ன? இன்னொரு தடவை சொல்லு.
நீளமான வாலோட ஒரு அழகான கருங்குருவி என்னை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. நானும் 2 நாளா பாக்குறேன் மாமி. வலது பக்கத்துல இருந்து இடது பக்கத்துக்கு போகுது. அது திரும்பவும் வரும், அதான் பாக்குறேன்.
Akila, உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் வரப்போறது. பகவான் கண்ணை திறக்க போறாண்டி.
என்ன மாமி சொல்றீங்க?
வால் நீண்ட கருங்குருவி வலது பக்கம் இருந்து இடது பக்கம் பறந்து போனா பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கணும் என் தோப்பனார் அடிக்கடி சொல்வார்.
அதெல்லாம் சும்மா மாமி.
என்னடி சும்மா? இப்படிதான் திருவாரூர்ல ஒருத்தர் ரொம்பவும் கஷ்ட ஜீவனம் பண்ணிட்டு இருந்தார். அவர் வண்டியில ஜலத்தை எடுத்துட்டு போய் கடை கடையா ஊத்திட்டு அவ குடுக்கற 1 ரூபாயோ எட்டனாவையும் வாங்கி வைத்த கழுவின்னு இருந்தார். ஒரு நாள் அவர் நடந்து போறச்ச இந்த நீண்ட வால் கருங்குருவி வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா பறந்து போயிருக்கு. மறு மாசம் பார்க்கணுமே, பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டார்னு என் தோப்பனார் சொல்வார். அந்த மாதிரி வால் நீண்ட கருங்குருவி வலம் இருந்து இடம் போனா நடந்து போற ஆண்டி கூட நவரத்ன பல்லக்கேறுவான்னு பழமொழி. என்னடி என்ன சிரிப்பு? பெரியவா சொன்னதெல்லாம் பொய் இல்ல. நீ வேணா பார்த்துட்டே இரு, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போறது.
நீங்க சொல்றது பழக்கிட்டோம் மாமி. அப்போ அதையும் விட நல்லா இருக்கும்ல.
நிச்சயம் பலிக்கிண்டி.
கையில என்ன எடுத்துட்டு போற?
அடைக்கி மாவு அரைச்சிட்டு வரேன்.
ஏன் இப்படி இருக்கீங்க? புதுசா வேற எந்த டிஃபனும் பண்ணக்கூடாதா?
ம், பண்ணலாம். ஆனா நம்ம பட்ஜெட்டுக்கு தான் ஒத்து வராது.
என்ன டிஃபன் பண்ணணும்னு கூட பட்ஜெட்ல எழுதி வச்சிருப்பீங்க?
ஏன்க்கா புரிஞ்சிக்க மாட்டேங்கிற?
ஆமா, நான் புரிஞ்சுக்காம தான் பேசுறேன். இப்படி சாப்பாடு விஷயத்துல சிக்கனம் பண்ணி அப்பா என்ன நமக்கு சொத்தா சேர்த்து வைக்க போறாரு? என்ன இப்படி பாக்குற? நான் அப்படி என்ன தப்பா கேட்டுட்டேன்?
நம்ம வீட்டு கஷ்டமே உனக்கு இன்னும் புரியலக்கா. ஒருவேளை புரிஞ்சிக்க வேண்டாம்னு நினைக்கிறியோ என்னவோ தெரியல.
ஆமா Akila, வர்ஷா வந்தா.
ம், என்னவா?
அவ உன்னை வீட்டுக்கு வர சொன்னான்.
என்ன விஷயம்னு கேட்டியா?
எப்படி கேட்கறது? அவ பாட்டுக்கு வந்தா கேட்டா போயிட்டா. வண்டியில இருந்து கூட இறங்கல. நீ பின்னாடி இருக்கிறது தெரியாம வெளில போயிட்டேன்னு சொல்லிட்டேன். Akila, அவ இன்னைக்கு போட்டுட்டு இருந்த Dress எவ்வளவு நல்லா இருந்தது தெரியுமா? எப்படியும் 2000 ரூபா இருக்கும். கொடுத்து வச்சவ. பிறந்தா வருஷாவா பிறக்கணும். நாமளும் இருக்கோமே வேஸ்ட்.
டாடி, டைம் ஆச்சு, சீக்கிரம் வாங்க.
இதோ வரேம்மா.
மம்மி, எவ்வளோ நேரம் அயன் பண்ணுவீங்க? சீக்கிரம் வாங்க.
இதோ வந்துட்டேன் மேடம்.
வர்ஷா, சின்ன குட்டி, செல்ல குட்டி, உனக்காக கஷ்டப்பட்டு ஆம்லெட் எல்லாம் போட்டாந்துருக்கேன், சாப்பிடுமா.
டாடி, நான் இன்னைக்கு சாப்பிட போறது இல்ல.
ஏம்மா?
நீங்க இன்னைக்கு 5 நிமிஷம் லேட் பண்ணிட்டீங்க, அதனால தான்.
ஓ அதுவா, நேத்து நான் ஆம்லெட்டை ஓவரா டோஸ்ட் பண்ணேன்னு ரிப்போர்ட் பண்ணேன் இல்லையா, அதனாலதான் பார்த்து பார்த்து நிதானமா பண்ணேம்மா. அதாம்மா லேட் ஆயிடுச்சு. சாப்பிடுமா குட்டிமா, சாப்பிடுமா. டாடி சொன்னா கேட்கணுமா.
வேண்டாம் டாடி, ப்ளீஸ்.
வர்ஷா, வர்ஷா, ஒரு சின்ன சுருக்கம் கூட இல்லாம உன் ட்ரெஸ் அயன் பண்ணிருக்கேன், போட்டுக்கம்மா.
போட்டு பார்த்தா தானே தெரியும் நீ அயன் பண்ண லட்சணம். You both are a waste. எனக்கு வேண்டியது யாரா ஒருத்தராவது சரியா செய்றீங்களா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க எதா செய்வீங்க, அதை நான் ஒத்துட்டு போனோம் இல்ல? அது என்னால முடியாது.
என்னங்க, ஒரு ஆம்லெட் கூட உங்களுக்கு சரியா போட தெரியாதா?
ஆமா, சுத்தி வளைச்சு எங்கிட்டயே வாங்க. ஒரு சின்ன Dress அதை உன்னால அயன் பண்ண முடியல.
ஆமா, என்னையே குறை சொல்லுங்க.
ஐயோ சும்மா இருங்க.
வாய மூடுறியா நீ? Will you please shut up?
போதும், நிறுத்துங்க.
கொஞ்ச நேரம் அது சும்மா இருக்கீங்களா சண்டை போடாம?
சும்மா இருக்கிறியா நீ?
இன்னைக்கு போட்டோம் விடுங்க. நாளைலேருந்து நீங்க என்ன பண்றீங்க நான் பாக்குறேன்.
ஹலோ,
ஹாய் Akila, வா வா வா, எப்போ வந்த?
நான் அப்பவே வந்துட்டேன். நீ உங்க அப்பா அம்மா பண்ண கலாட்டாலாம் நான் பார்த்துட்டு தானே இருந்தேன். இவ சும்மா மிரட்டுவா அங்கிள், நீங்க ஒன்றும் பயந்துடாதீங்க.
நோ நோ, பயம் ஒண்ணு இல்லம்மா. அவளுக்கு வேண்டியத நாங்க தானே செய்யணும்.
சும்மா சொல்லக்கூடாது, சின்ன வயசுல எப்படி இருந்தாலோ அதே மாதிரி இருக்காமா.
ஓகே, கொஞ்ச நேரம் இரு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
Akila உக்காருமா.
நல்லா இருக்காங்கம்மா.
வருஷம் அவங்க கூட எங்கேயோ வெளியே போகணும்னு சொன்னா எங்க போறீங்க?
யாருக்கு தெரியும்? எப்பவுமே எங்க போறேன்னே சொல்ல மாட்டா. அப்படியே தப்பி தவறி சொன்னாலும் பட்டுன்னு ப்ரோக்ராமை மாத்திடுவா.
இதோ பாருமா, எங்க வேணாலும் போங்க, ஆனா சீக்கிரமா வீடு திரும்பிடணும், புரியுதா?
அகில், லேட் ஆச்சு, வா போலாம். Come come,
Varsha, சாப்பிட்டுட்டு போமா.
நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
Akila, நீயாவது சாப்பிட்டுட்டு போமா.
நான் வரும்போதம்மா சாப்பிட்டு வந்தேன்.
அம்மா, கஷ்டப்பட்டு ஆம்லெட் பண்ணி வச்சிருக்கேன், இதுதான் சாப்பிட மாட்டேங்குது. நீ யாவது சாப்பிட்டு போயம்மா.
இதோ பாருங்க, Akila சுத்த சைவம், இதெல்லாம் சாப்பிட மாட்டா.
ஓ
டாடி, நான் லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
வரேம்மா.
சரிம்மா.
எங்கேயோ முக்கியமான இடத்துக்கு போகணும், நீங்க வந்திருக்க?
அவசரமா வந்தது இங்கே தான்.
இங்க எதுக்கு?
நேற்று காலைல 10 மணிக்கு நான் பாண்டி பசார் பக்கம் போனேன்னா அங்கே ஒரு கார்காரன் என் பைக் அடிச்சிட்டான்ப்பா.
ஐயோ,
இதை பாரு.
சின்ன டேமேஜ் தானே இருக்கு, இதுக்கு மெக்கானிக் ஷெட் போறத விட்டு ஷோரூம் எதுக்கு வந்திருக்க?
சும்மா இரு, வாயை மூடிட்டு என் பின்னாடியே வா.
Welcome madam, may I help you?
Yes, எனக்கு ஒரு புது வண்டி வேணும்.
ஏய், உங்ககிட்ட தான் வண்டி இருக்கு, அப்புறம் எதுக்கு புது வண்டி?
இந்த வண்டி டேமேஜ், புதுசாக ஒரு வண்டி எடுத்துக்கலாம். எஸ், இந்த வண்டியை ரிட்டர்ன் பண்ணிட்டு புதுசாக ஒரு வண்டி எடுத்துக்கிறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நான் உங்கள் வண்டியை செக் பண்ணலாமா?
Yes sure, why not. Akhil, என்ன கலர் வண்டி எடுக்கிறதுன்னு நீயே செலக்ட் பண்ண.
உன்னை பத்தி என்ன நினைக்கிறதுன்னு புரியல.
எனக்கு எல்லாம் பிடிக்கும், நீயே செலக்ட் பண்ணு. கம் கம் கம், செலக்ட் பண்ணுப்பா.
ஏய்,
மேடம், உங்கள் வண்டியை நான் செக் பண்ணேன், எந்த ப்ராப்ளமும் இல்லையே. சின்னதாக ஒரு டேமேஜ் ஆகிருக்கு, எங்கேயோ இடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கேயும் இடிக்கல, ஏதோ ஒரு கார் வந்து என் பைக்ல மோதிச்சு.
ஏதோ ஒன்று தான் மேடம்.
ஏதோ ஒன்றும் இல்லை சார், இதுதான் நிஜம்.
சாரி, சின்ன ப்ராப்ளம் தான், தட்டி பெயிண்ட் பண்ணால் சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வண்டியை அழகாக மாற்றி கொடுத்துருவீங்க. ஆனால் என் மனசில் அது டேமேஜ் ஆன வண்டின்னு உறுத்திட்டே இருக்கும். அது எனக்கு பிடிக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் இனிமே அந்த வண்டி வேஸ்ட். நோ ப்ராப்ளம், நான் புதுசாகவே ஒரு வண்டி எடுத்துக்கிறேன்.
ஒரு சின்ன விஷயத்துக்காக வண்டியே மாற்றினா எப்படி மேடம்? உங்களுக்கு தான் நஷ்டம்.
லுக் here, நஷ்டத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருமோ அதை எழுதிக்கோங்க.
ஓகே மேடம், உங்களுக்கு என்ன கலர் வெஹிக்கிள் வேணும்னு செலக்ட் பண்ணுங்கள்.
அகில், கலர் செலக்ட் பண்ணிட்டியா?
பிளாக் அழகா இருக்கு.
சரி, அவங்க சொன்ன மாதிரியே பிளாக் கொடுத்துருங்க.
ஓகே மேடம், உள்ளே போய் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் பில்லை ரெடி பண்ணிடுறேன். வாங்க மேடம்.
ஓகே ஷுவர். வா அகில், உள்ளே போய் உட்காந்துக்கலாம். அகில், வந்ததுலேருந்து நீ ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற?
அந்த சேல்ஸ்மேன் உன்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான்?
ஏன், என்ன நினைப்பான்?
பண திமிரு பிடிச்சவன் நினைச்சிருப்பான்.
அப்படி அவன் நினைச்சா அது எனக்கு கிடைச்ச காம்ப்ளிமெண்ட் நான் நினைப்பேன்.
டைம்
என்ன?
3:30. ஏன் யாராவது மாம்ஸ் வெயிட்டிங்கா?
உனக்கு இந்த லவ் பாய் ஃப்ரெண்டு இதை விட்டா வேற பேச்சு தெரியாதா?
சரி, இந்த ரெண்டுத்தையும் பத்தி பேசாம வேற எதை பத்தி பேசணும்? காசி, ராமேஸ்வரம், காயத்ரி ஜபத்தை பத்தியா? ம்,
நீ திருந்தவே மாட்ட. ஒன்னும் இல்லப்பா, நேத்து என் தங்கச்சி பவானி ஸ்கூல்ல இருந்து வரப்ப வழியில 2-3 பசங்க அவளை மடக்கி கலாட்டா பண்ணிருக்கானுங்க.
அப்படியா?
அதுல ஒருத்தர் லவ் லெட்டர் வேற கொடுத்துருக்காயா. இன்னைக்கு பதில் லெட்டர் கொடுக்கலன்னா இவளை தூக்கிட்டு போயிடுவானுங்களாம்.
ம், ஹே, that's interesting. அவங்கள நம்ம மீட் பண்ண போறோமா?
இது ஸ்கூல் ஏரியாவில் நடந்ததுனால பிரின்சிபால் கிட்ட ரிப்போர்ட் பண்ணோம்னா அவங்க ஆக்ஷன் எடுத்துருவாங்கல்ல.
Akhil, my sweet idiotic friend, இந்த கம்ப்ளைண்ட்டை போய் நீ பிரின்சி கிட்ட கொடுத்தா பிரின்சி கரஸ்பாண்டன்ட் கிட்ட அனுப்புவார், கரஸ்பாண்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க, கமிஷனர் ஆஃபீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க. இது அப்படியே போயிட்டுருக்கும்.
ஆமாயா.
இரு வரேன், இன்னும் இருக்கு. கொஞ்ச நாள்ல போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து டீட்டெயில்ஸ் பார்த்தல பசங்க வந்து ஹாஃப் பேண்ட் போட்டிருந்தாங்களா, ஃபுல் பேண்ட் போட்டிருந்தாங்களா, இந்த கலர் ஷர்ட் போட்டிருந்தாங்களா, அந்த கலர் ஷர்ட் போட்டிருந்தாங்களான்னு கரஸ்பாண்டன்ட் கிட்ட கேட்பாங்க. கரஸ்பாண்டன்ட் பிரின்சி கிட்ட கேட்பாங்க. இது அப்படியே சுற்றி சுற்றி வரும். அதுக்குள்ள உன் தங்கச்சி பாபி டால் மாதிரி க்யூட்டாக ஒரு குழந்தையோட வீட்டுக்கு வந்துடுவோம்.
சே வாய் மூடு. உங்ககிட்ட சொன்னா ஏதாவது ஐடியா கொடுப்பேன்னு பார்த்தா இப்படி குழப்பி விட்டுட்டியே.
கவலைப்படாத, இதுக்கு ஒரே ஒரு மருந்து தான் இருக்கு.
என்ன மருந்து?
அது ரெடி ஆக்ஷன் 500.
ஆக்ஷன் 500 இல்ல, ஆக்ஷன் 1000 போட்டாலும் இவன் தலைவலி தீராது.
மச்சான், இந்த பக்கமா ஒரு பிகர் போகட்டும், இவன் தலைவலியெல்லாம் காத்தா பறந்துடு மச்சான்.
ஏய் நிறுத்து நிறுத்து. அதோ பாரு, அவங்கதான்.
அந்த பசங்களா?
ம்.
மச்சி, லவ் லெட்டர் பார்ட்டி வருவல?
வருவா மச்சி. ஏன்டா இப்படி பிளேடு போடுற?
ஏய் அகில், நீ இங்கே இரு, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல, நானும் வரேன். நீ ஏதாவது ஏடா கூடம் பண்ணிடுவ.
உனக்கு இந்த விஷயத்துலலாம் தைரியம் பத்தாது, நீ சும்மா இங்கே இரு.
மச்சி, சூப்பர் ஃபிகர் ஒன்று வருதுடா.
ஆமாண்டா மச்சி.
மச்சி, இவ லுக்கே சரியில்லையே.
யாரா மச்சி இவன்?
ஹாய்,
நோ.
ஹலோ.
ஹேய், ஹாய் மூர்த்தி, என்ன இப்படி பார்க்குற? நான் யாருன்னு தெரியலையா? நல்லா யோசிச்சு பாரு. ஓ, அப்போ நீங்க தான் மூர்த்தியா?
இல்லை மேடம், நான் ஸ்டீபன் மேடம்.
அப்போ நீ தான் மூர்த்தி.
எனக்கு பேரே கிடையாது madam.
Hey, come close yeah.
வரப்போற பொண்ணுக்கெல்லாம் லவ் லெட்டர் கொடுக்குறியாமே, எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறியா? என் பிரதர் சொன்னாமா. எனக்கும் ஒரு லவ் லெட்டர் கொடுக்குறியா?
உன் பிரதர் யாருன்னு சொல்லு, நாங்கள் 3 பேர் முடிவெடுத்து லவ் லெட்டர் தர்றோம். என்னடா மூர்த்தி சொல்கிறேன்? இந்த மாமா சொல்ல சார் தானே?
கரெக்ட். உங்கள் லவ் லெட்டருக்காக தானே வந்திருக்கேன். என்கிட்ட டைரக்டாக கொடுத்துடலாமே. அப்படி இல்லைன்னு வைங்க, பக்கத்துலேயே கமிஷனர் ஆஃபீஸ் இருக்கு. அசிஸ்டன்ட் கமிஷனர் நட்ராஜ் எங்க அண்ணன் தான், அவர்கிட்ட கொடுத்து அனுப்புங்க. No problem.
Hello madam, என்ன சாப்பிட்றீங்க? Cool drinks, coffee, tea?
ஏய், அவங்க கூல் ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க, ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவாங்க. என்ன ஐஸ்கிரீம் மேடம் சாப்பிட்றீங்க?
இந்த ice cream, cool drink, coffee, tea இதெல்லாம் எனக்கு வேண்டாம். ஏய் ஏய், எங்கடா ஓட பார்க்குற?
வாங்கிட்டு
உன் மூஞ்சிக்கு லவ் லெட்டர் கேட்குதா? என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, பாவம் ஒரு சின்ன பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுக்குறியா, அதுவும் ஏன் தங்கச்சிக்கு. உன்னெல்லாம் என்ன செய்யறது? ஆ,
மேடம், உங்கள் தங்கச்சின்னு சத்தியமாக தெரியாது மேடம்.
என் தங்கச்சி மட்டும் இல்லை, வேற எந்த பொண்ணா இருந்தாலும் சரி, நீ லவ் லெட்டர் கொடுத்தேன்னு தெரிஞ்சது உன் கை ரெண்டுத்தையும் வெட்டி போட்டுருவேன். பி கேர்ஃபுல்லா, கோ.
ஏய், என்ன சொன்ன இப்படி ஓடுறானுங்க?
சும்மா பேசினதுக்கே இப்படி ஓடி போயிட்டாங்க. இனிமே உன் தங்கச்சிக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ நான் என்ன செஞ்சேன்னு தெரிஞ்சதா? இதுதான் அதிரடி ஆக்ஷன் 500.
சரி வா.
அம்மா, லலிதா, அகிலா எல்லாரும் வாங்க.
என்னப்பா?
எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டேன்.
ஹாய், கை கொடு, கை கொடு. இந்த கை, இந்த கை. நான் அன்னைக்கே சொன்னல நீ பாஸ் ஆயிடுவேன்னு.
என் வேண்டுதல் வீண் போகலப்பா. நம்ம கார்த்திக் நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்னு. நான் வேண்டாத தெய்வம் இல்லை.
என்னோட படிப்புக்கு நிச்சயமா நல்ல வேலை கிடைக்கும். அப்பா மாதிரி இல்லாம சிக்கனமா இருந்து சொத்து சேர்க்க போறேன்.
ஏன்னா நீ நல்லா வரணும் தானே நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம். அதுக்கு எதுக்கு அப்பா உதாரணம் காட்டுற?
அவன் சொல்றதுல என்ன தப்பு? அப்பா ஒழுங்கா சொத்து சேர்த்திருந்தா இந்நேரம் அவன் டாக்டருக்கோ இன்ஜினியருக்கோ படிச்சிருப்பான்.
அப்பாவை குறை சொல்றதை விட்டுட்டு இந்த குடும்பத்தை மேற்கொண்டு எப்படி காப்பாத்துறதுன்னு யோசனை பண்ணா நல்லா இருக்கும்.
இனிமே என்ன, கார்த்திக் தான் நமக்கு எல்லாம் செய்ய போறான்.
ஏன்பா இந்த சந்தோஷமான விஷயத்த அப்பா கிட்ட சொன்னியா?
இல்லம்மா.
என்னடா இது, அப்பா கிட்ட தானே முதல்ல சொல்லிருக்கணும்.
சாரிம்மா, நான் மறந்துட்டேன். அவர் ஆபீஸ் வரைக்கும் இந்த வெயில்ல நான் எப்படிம்மா போறது? வாங்கப்பா, நானே உங்களை ஆபீஸ்ல பாக்குறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா அகிலா, இந்த ஸ்வீட் எல்லாரும் கொடுமா.
இன்னைக்கு உங்க ஆபீஸ்ல ஏதாவது இன்கிரிமெண்ட் கொடுத்துருக்காங்களாப்பா?
இல்லைம்மா.
என்னங்க, நம்ம கார்த்திக் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்காங்க.
அதுக்கு தான் நான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு ரிசல்ட் வருங்கிறது தெரியும். கார்த்திகை வந்து சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன், சொல்லலை. நானே காலேஜில் போய் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன்பா அவ்வளோ தூரம் போனீங்க?
அம்மா, பையன் பாஸ் பண்ணது எனக்கு சந்தோஷம் மட்டும் இல்லைம்மா, நம்ம பையன் தலையெடுத்துட்டான்னு எனக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் இல்லையா? கார்த்திக் வாப்பா, பிள்ளையார் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிவிட்டு ஒரு 10 தேங்காய் உடச்சிட்டு வந்துடுவோம்.
பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிற பணத்தில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ண பையனுக்கு ஏதாவது வாங்கி தரலாம் இல்லையா?